வணக்கம், நான் கலியமூர்த்தி, kms agri machineryலேருந்து இந்த மிஷினை நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம். ஒரு கஸ்டமர் இந்த மிஷினரி வாங்கினார். அவருக்கு இந்த டெமோ ஓட்டி காட்டணும். மிஷின் வந்து உங்கள் என்ன உபயோகத்துக்காக வாங்கியிருக்கீங்க?
இதான் வாழைக்காக தென்னை மரம், தேக்க மரம், கத்திரி, பூஞ்செடி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை வச்சு யூஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். அதனால தான் அது வாங்கினது.
மிஷின் வாங்கினதில் உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் திருப்தியாக இருக்கா?
ஆமாம், இந்த மிஷின் வாங்கினதுனால எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது.
Okay, thank you thank you.
ம்.
Machine வந்து எங்கே பார்த்து இந்த மிஷினை வாங்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நம்ம முட்லூரில் ஓட்டுனதை பார்த்துட்டு இருந்தேன். ஓட்டுனதை பார்த்த உடனே அது நல்லா ஓட்டிகிட்டு இருந்தது. அதே சரி நம்மளும் வாங்கணுன்ட்டு வாங்கினேன்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த machinery கஸ்டமருக்கு முதல் முறையாக நம்ம ஓட்டி காட்டி அவங்களுக்கு ஒரு டெமோ கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த இந்த மிஷின் வந்து யார் ஓட்டுனதை பார்த்து என்னென்ன சஜஷன் சொன்னாங்க? என்னென்ன நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க மிஷின்?
ஓட்டலாம், இதை வச்சு ஓட்டினாக்கா நல்லா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னா.
ம் எவ்வளோ ஏக்கர் வாழை போட்டிருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு ஏக்கரை போட்டிருக்கோம். ஆனால் ஆளுகெல்லாம் தேவையில்லை. இது இருந்ததுனாக்கா ஒரு ஆளே வச்சு ஓட்டி நம்ம நல்லா விவசாயம் பண்ணலாம்.
இந்த செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கிறதால ஈஸியாக இருக்கா இழுக்கிறதுக்கு உங்களுக்கு?
செல்ஃப் ஸ்டார்டருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ம்.
ஆமாம், சரி, இழுத்து பிடிச்சி ஸ்டார்ட் பண்ண முடியாமல் இது ஈஸியாக கிளப்ப முடியுது.
ஆமாம், ஈஸியாக செல்ஃப் ஸ்டார்டெல்லாம் ஈஸியாக ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஓகே. இதே மாதிரி சைடு கிளச் இருக்குன்னு சொல்கிறாங்க, இதை பற்றி உங்களுடைய
ஆமாம், சைடு கிளச்சு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இதை போட்டது.
திரும்புறது ஈஸியாக திரும்புதுங்களா?
ஆ, திரும்புது. ம்.
ஓகே, கஷ்டப்பட்டு திருப்ப வேண்டாம்.
ஆமாம்
ஓகே, ரைட். வாங்கினதில் உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் திருப்தியாக இருக்கா?
ஆமாம், இந்த மிஷின் வாங்கினதுனால எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது.
Okay, thank you thank you
ம்.
Thanks.
thank you.
Thanks.
இந்த மிஷினில் சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது, சைடு கிளச் இருக்குது. வண்டியை வந்து கஷ்டப்பட்டு திரும்ப தேவையில்லை. சைடு கிளச்சை பிடிச்சாலே தானாக திரும்பும். அதே மாதிரி வந்து வண்டியை வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கிறதால கையால் இழுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஒம்பது ஹெச்பி இருக்கிறதுலே ஒரு ஒரு மினி டிராக்டரோட வேலையை இது வந்து ஒரு சின்ன machinery செய்து இது வந்து இந்த ஏரியாவில் புதுமுகமாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் எதிர்பார்க்காத ரொம்பவே அற்புதமான ஸ்பெஷலான ஒரு ஃபியூச்சரை சொல்ல போகிறேன். இந்த வண்டியில் எக்ஸாக்ட்லி இந்த வண்டியில் ரிவர்ஸும் நீங்கள் எடுக்க முடியும், கண்டிப்பாக எடுக்க முடியும். அரசாங்க மானியத்தோட இந்த machinery நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா kms agri machineryக்கு உடனே கால் பண்ணுங்கள்.